பலாப்பழம்னா எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. நான் எங்கே தான் பலாப்பழம் தான் பார்த்தாலே எனக்கு அந்த வாசத்துக்கே எனக்கு அப்படியே சாப்பிடணும் வந்துடும், அவ்வளோ பிடிக்கும்.
எங்கடா என்ன பிசுசுன்னு
வசீம் வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க.
என்ன இல்லை, இது கத்தியில் ஊற்றுறான்.
கட் பண்ணி பார்க்காம வாங்கிட்டு வந்துட்டாங்க. எங்கள் ஊரில் வந்து வித்துச்சு, ரோட்டில் விற்கிதான். போய் பாசா தான் வாங்கிட்டு வந்தான்.
இந்தா
எப்படி இருக்குன்னு தெரில. இங்கே பாருங்கள், செம்ம பழம்.
சாப்பிட்டுலாம்.
நீங்கள் தானே வேண்டாம் சொன்னீங்க பெரிய பழமாக திங்கணும்னு.
ரெண்டு இரநூத்தம்பது ரூபா. இரநூ நான் இரநூத்தம்பது சொன்னேன்.
இரநூத்தம்பது ரூபா.
இந்த இங்கே அறுத்து பாரு, இங்கே நான் இங்கே அறுத்து பாரு.
ம்
இதை அறுத்து பார்க்கட்டும். அது என்ன தடவி அறுத்தா தான் நமக்கு வந்து அடே டே பார்த்துடா, அடே டே லைட்டாக லைட்டாக இரு லைட்டாக இரு. இந்த இப்படிக்காரு இந்த இங்கே இப்படி இங்கே இருக்குண்ணா இங்கனாரு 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 அப்படியே அப்படி சாயலாவே இங்கே கூட நான் இருக்கிறேன்.
அது இங்கிட்ட இருக்கணும், நிலா மாதிரியா இருக்கணும். எப்படிடா புரியலையா உனக்கு? இங்கிட்ட ஒன்று வெட்டிருக்கியா?
ஆ
இப்போ இப்படியா இருக்கணும்.
ஆ ஆ
கையை வெட்டிட்டேன்.
ஆறு ஆறு
அவளு
ம் வெட்டு இந்த மாதிரி.
நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அறுக்கவே முடியல.
ஆனால் இது ரொம்ப கஷ்டமாக இருக்கு சாப்பிட்றதுக்கு. ரொம்ப பிடிச்சாலும் அதை கட் நான் பண்ணுறேன் வந்து அப்படி நான் பண்ணுறேன். வந்துருச்சா?
புரியுடா உரிடா
பழமாக தானே இருக்கு,
இல்லடா வெளியே இல்லடா. அதை
பழமாக தான் இருக்குது.
வெட்டிடுமா?
அதனால தடைக்கிறேன். என்ன தடைக்கிறேன் நான் வந்து பொதுவாக வந்து எண்ணெய் தடவி தாங்க பழத்தை வந்து அறுக்கணும், கையில் ஒட்டாந்துருவாங்கல்ல, அதுக்காண்டி. சரி பிசு ம் இங்கே விடாது விடாது.
இந்த அவ்வளோலாம் தேய்க்கிறது அவ்வளோடா. பசி சத்து நீ கையை எடுத்துட்டு ஒரு போடு ஓடுறா.
அரு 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 போட்டாடுமா பழத்தை.
நான் கீழே நான் கீழே காமிச்சிக்கிட்டு இருந்திருக்கேன்.
ஏ கட்டாய நாயிலா உனக்கு கொல்ல போறானா? செம்ம பழம்.
ஆ செய் பழத்திலே தடவிட்டான்.
கொண்டு தூக்கி மேலே வைடா. என்ன
நான் எடுத்துட்டு நீ இந்த மாதிரி ஆள் இருக்கனால தானே.
ஆட்டா போய் மேலே தாண்டா காய் அப்படி பாடுறா, உள்ள நல்லா இருக்கீங்க.
நான் காயே கிடையாது அது. காய் அது சும்மா ஜெல்லிடா.
இது எடுக்கிறது கோப்பம்
அம்மே அது ஒன்று கொடுங்கம்மே.
செம்மையான்னு சொன்னான்.
செம்ம பழம் இது எனக்கு சூப்பராக எடுத்தாச்சு. பழம் செம்ம இனிப்பாக இருக்குது, டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. எனக்கு அந்த பழம்னா அவ்வளோ பிடிக்குங்க. ட்ரெயினில் வந்துச்சா வாங்கி சாப்பிட்டோம். என்ன பச்சா
ம்.
இந்த அன்னைக்கு கொடுங்க போய். பார்த்தீங்கன்னா பாதி பழத்தை உரிச்சாச்சுங்க. பாதி பழத்தை உரிச்சு வெளியே வச்சுட்டு பாதி பழத்தை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு. பழம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, நல்லா இனிப்பாக இருந்துச்சு. எனக்கு பலாப்பழம் அவ்வளோ பிடிக்கும். அதான் பலாப்பழம் வாங்கியாச்சு. பலாப்பழம் சாப்பிட்டு வந்து சாயந்தரம் எடுத்ததுங்க. சாயந்தரம் என் பொண்ணு வந்து டீ போட்டு கொடுத்துருந்துச்சு. இப்போ நம்ம ஊருக்கு வந்த பிறகும் டெய்லி என்ன வேலை கேட்டிங்கனாக்கும் பருத்தி உரிக்கிற வேலை தாங்க இந்த ஊரில் இருக்குது. ஏன் கேட்டிங்கனாக்கும் எங்கள் அம்மா வந்து விவசாயம் செய்வாங்களா, அங்கேருந்து பருத்தி கொண்டு வருவாங்க. நான் தான் உரிச்சிக்கிட்டு இருப்பேன். அதான் சரி சாயந்தரம் நல்லா மழை மேகமாக நல்லா இருந்துச்சு. சரி டீ போட்டு கொண்டு வா மிஸ்பான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு டீ பருத்தி உரிச்சிக்கிட்டு இருந்தேன்.
தெரியுதா?
நம்ம Vlog பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா என் பொண்ணு வந்து காலேஜ் போயிட்டு வந்து இப்போ அஞ்சரை தான் வந்துச்சு. வந்தோடனே தான் டீ போட்டு கொடுத்துச்சு. நான் எப்பயுமே என் பொண்ணு வந்தப்போ தான் டீ நான் குடிப்பேன். நான் ஓகேங்களா? டீ பொடி கொடுத்துட்டு அதோட அதுக்கு முருங்கைக்கீரை கொண்டு வந்துச்சு. இந்த முருங்கைக்கீரை வந்து அவங்க காலேஜில் பிடுங்கினதா மிஸ் மாமா, காலேஜில் பிடுங்கினது போல இருக்குது. அங்கே வந்து நல்ல டேஸ்ட்டாக ஒரு தடவை கொண்டு வந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது முருங்கைக்கீரை. இப்போ கொண்டு வந்துச்சு, ஆனால் நிறைய பழுத்த கீரையாக இருந்துச்சு. சரி நான் ஒன்று ரெண்டு தான் அப்படி அந்த வந்து ஆஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து வேணாமா, இது கொஞ்சம் பூச்சிக்கீரை மாதிரி இருக்குது, இப்போ வந்து மழை வேறு பெஞ்சிச்சா அது ரொம்ப பழுப்பாயிருச்சு, இது நல்லா இருக்காது, வேணாம் இன்னொரு நாளைக்கு நம்ம பிடுங்கிட்டு வா, நம்ம அப்போ வந்து வதக்கலாம்னு சொல்லிட்டு சரி தூக்கி கீழே போட்டலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஆஞ்சிக்கிட்டு இருந்தோம். அதை தூக்கி கீழே போட்டு வேணாம் மிஸ் பாக்கி தூக்கி கீழே போட்டோன்னு கீழே போட ஆரம்பிச்சாச்சு. அதோட பார்த்தா நைட் ஆயிடுச்சுங்க. பாச்சா வந்தால் பாச்சா சத்த ரிமோட்டை கொண்டாங்கன்னே, ஆஹா நான் கிரிக்கெட் பார்க்க போறேன்னு கிரிக்கெட் பார்த்துட்டு இருந்தான். சரி நைட்டுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிருந்தேன். உங்கள் இஷ்டம் உங்கள் இஷ்டம். ஆனால் செஞ்சமாக்கும் திங்க மாட்டான், நம்ம இஷ்டம் செஞ்சோம்டா. ஆனால் அவன்கிட்ட கேட்டமாக்கும் சொல்ல மாட்டேன். சரி என்னடா பண்ணலான்னு கேட்டேன். நூடுல்ஸ் செய்யுங்கன்னு சொன்னேன். சரி நூடுல்ஸா சரி செய்யலாம்னு சொல்லிட்டு அதான் பேசிக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா பசங்க வந்து நூடுல்ஸ் கேட்டாங்களா, நான் எனக்கு சாப்பாடு இருந்துச்சு, நான் சாப்பிட்டுட்டேன். இப்போ அவங்களுக்கு தான் நான் நூடுல்ஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்ன செய்ய, டயர்டாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது கேட்குறாங்க இல்லையா. சரி வெங்காயத்தை இப்போ கட் பண்ணிவிட்டு வெங்காயத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். இப்போ சைடில் வந்து நம்ம நூடுல்ஸ் வந்து வேக வைக்கணும். இதை கட் பண்ணிவிட்டு அந்த வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து நூடுல்ஸ் தேவையான அளவு நூடுல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்து ரொம்ப வேக தேவையில்லை, ஒரு ஆஃப் குக்கிங் ஆனால் போதும். நம்ம ஆஃப் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் வே ரொம்ப வேக தேவையில்லை. நமக்கு வேகாத மாதிரி இருக்கும். ஆனால் வடிச்ச பொருள் போட்டீங்கன்னாக்கா அதில் மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டில் அது வெந்துடும். அதனால தான் இருக்கட்டும். ம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நூடுல்ஸ் வந்து நான் செக் செக் பண்ணி பார்க்கலாம். லைட்டாக அமுனாலே போதுமானதாக இருக்கும். நான் நம்ம அதை வேறு நம்ம மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அதில் வெந்துடும். கட் ஆயிடுச்சு, இந்த அளவு போதும். இப்போ நம்ம வடிச்சிடலாம். இப்போ தண்ணி வடிச்சாச்சு. இதை வந்து நார்மல் வாட்டர் வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றினமாக்க நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். அதுக்காண்டி நல்லா ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். சைடில் வந்து தண்ணி நல்லா வடியட்டும். ஆயில் ஊற்றிக்கலாம். பாச்சா வசியம் பார்த்தீங்கன்னாக்க வெயிட்டிங்கில் இருக்காங்க. இப்போ ரெடி ஆகும், சீக்கிரம் ரெடி ஆகும், சீக்கிரம் செய்யுங்க, பசிக்குதுங்கிறாங்க. டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம் ஓகேங்களா. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் டக்குன்னு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம், போதும். எங்கிட்ட எல்லாருக்கும் அந்த வலுவழுப்பு தன்மை இருக்கும். அப்படியே அப்படியே நம்ம ஒரு மின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் பார்த்தீங்களா, பள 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 பளன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காண்டி அது உடனே ஒட்டவும் செய்யாது, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே பார்த்தீங்களா சூப்பராகிடுச்சு. எக்ஸ்ட்ரா வந்து இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி சேர்த்துக்கலாம். அது கூட வந்து பூண்டு சேர்த்துக்கலாம்.
இது கூட பொடிசாக கட் பண்ணிருக்கிற பச்சை மிளகா சேர்த்துடலாம். நமக்கு இஞ்சி பூண்டு மட்டும் நமக்கு பொரிஞ்சா போதும். மற்ற காய்கறிலாம் நமக்கு அவ்வளோவா வந்து வேக வேண்டிய தேவையில்லை. லைட்டாக ஒரு ஆஃப் குக்கிங் ஆனாலே போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? நிறையா செய்யலாம், நிறையா செய்ய முடியாது. அது அவங்களுக்கு போதும்டா, போதும், கரெக்டாக இருக்கும். என் பையன் சொல்கிறான், இங்கே செய்யும் போதே வாசனை வருது, நிறையா செய்யுங்க அப்படிங்கிறான். நல்லா வேகக்கூடாது, லைட்டாக வேகக்கூடாது. நான் லைட்டாக சாப்பிடும்போது வாய் நச்சு நச்சு படணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடயே வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காய்கறி சேர்த்துடலாம். பசங்க வந்து காய்கறி பொரியல் பண்ணால் கூட சாப்பிட மாட்டாங்க. நான் அதனால வந்து நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸ்லாம் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவேன். அவங்களுக்கு அப்படின்னா சாப்பிட்ருவாங்க. காய்கறி வந்து மிச்சம் வைக்க மாட்டாங்க. நம்ம நூடுல்ஸுக்கு ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். இது கொஞ்சம் உப்பு போட்டால் போதும். காய்கறிக்கு என்ன தேவையோ அந்த அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வேகட்டும். இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ நம்ம காய்கறி வந்து நூடுல்ஸுக்கு நம்ம இஷ்டம் தாங்க. குடமிளகா போடலாம், முட்டைக்கோசு போடலாம். நான் வந்து முட்டைக்கோசு வீட்டில் இருந்துச்சு, அதை சாம்பாரில் போட்டேன். அதனால் முட்டைக்கோசு இல்லை, ஆனால் பீன்ஸ் வாங்கி போட்டிருக்கேன். பீன்ஸும் கேரட்டும். எங்கள் ஊரில் வந்து குடமிளகா கிடைக்காது. நம்ம இப்போ சொல்லி விட்டோமாக்கும் நாளைக்கெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. ஓகேங்களா? எனக்கு துப்புரா என்ன சொல்கிறது, ஐடியாவே இல்லை நூடுல்ஸ் செய்கிறதாவே. அதான் சொல்லவே இல்லை, கேட்கவும் இல்லை. இப்போ போய் கேட்டோன்னா கடையில் இல்லைங்கிட்டாங்க. சரி ஓகே, என்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு இப்போ பீன்ஸும் கேரட்டு மட்டும் வச்சு நான் பசங்களுக்கு நூடுல்ஸ் செஞ்சு கொடுக்குறேன். இப்போ எடுத்து வச்சிருக்க நூடுல்ஸை இதில் கொஞ்சம் சேர்த்தலாம். இந்த வடிகட்டி பார்த்தீங்கன்னா நம்ம மகாராஷ்டிரா வாங்கினதாங்க. ஒன்று நூறுரூபான்னு வித்துச்சா, கம்மியாக இருந்தது. சரி அப்படியே ஒன்று எடுத்துகிட்டு இன்னொன்று இருந்துச்சு, அதை மிஸ் பண்ணிட்டேன். தேங்காய் பால் வடிகட்டுற மாதிரி இருந்துச்சு, அந்த ஞாபகமே இல்லை எனக்கு. கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சாஸ் ஐட்டம் ஊற்றிக்கலாம். சோயா சாஸ் ஊற்றிக்கிற போகிறேன். சோயா சாஸ் வந்து கொஞ்சம் ஊற்றணுங்க, நல்லா இருக்காது. அது கசத்தன்மை மாதிரி இருக்கும் மாதிரி இருக்கும். கொஞ்சமாக ஒரு ரெண்டு ட்ராப் கூட போதுமானதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அவ்வளோ பிடிக்காது சோயா சாஸ்.
சோயா சாஸ் ஊற்றிட்டு ரெட் சில்லி சாஸ் ஊற்றிக்கலாம். க்ரீன் சில்லி சாஸ் ஊற்ற போகிறேன். அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிற போகிறேன்.
சாஸ் வந்து இதுதான். அது இன்னொரு சீக்ரெட் என்ன, சாஸ்லாம் ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணிட்டு
அல்லா
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. அதான் மேட்ரு.
ரெண்டு தினம் ரைட்டு போவோம்.
வசீம் பாச்சா சாப்பிட்டு என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். வந்து பசங்க உட்காந்துட்டாங்க. அதோட தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து என்னது, டொமேட்டோ சாஸ். டொமேட்டோ சாஸ்ங்களா? இந்த வசீம் இதெல்லாம் எப்படி இருக்கு? நிஜம் இருக்காடா? சா வசீம் சொல்கிறேன், சா வசீம் சொல்கிறேன். நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குங்க.
ட்ரை.